ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேலண்டைன்ஸ் டே அதுவுமா என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு தந்த கிஃப்ட்டு தான் இது. பன்னெண்டு மணிக்கு எழுப்பி உனக்கு கிஃப்ட் வாங்கி வச்சுருக்கேன் போய் பாரு அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஷாக் ஆகிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச டெய்ரி மில்க்கும் ஸ்வீட் பீரும் வாங்கி வச்சுருந்தாங்க. மார்னிங் எழும்பினோடனே அதை எப்படா ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தேன். அதை விட என்னோடய பசங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக உட்காந்துருந்தாங்க. நான் எடுத்து ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ண நேரத்துலேருந்தே எனக்கு எனக்குன்னு சொல்லி உட்காந்துருந்து ரெண்டு பேரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி ஓகே நம்ம இனி ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணும்போது என்னை சுற்றி சுற்றி என் பசங்க வந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்புறமா தான் யோசித்தேன், நமக்கு இருக்க ஆர்வத்தை விடவும் நம்ம பசங்களுக்கு தான் இதுக்கு மேலே ஆர்வம் கூடுதலாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ண பண்ண என் பசங்க ரெண்டு பேர்த்துக்கும் செம்ம ஹாப்பி. ஒரு வழியாக ஓப்பன் பண்ணி முடிச்சிட்டேன். நான் சாப்பிட போகிறேனோ இல்லையோ, நாங்கள் ரெண்டும் சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு எங்கள் பசங்க மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேலண்டைன்ஸ் டேக்கு என்ன கிஃப்ட் பண்ணாங்க உங்கள் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank.